எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து இட்லி தோசைக்கு வந்து ஒரு அருமையான சைட் டிஷ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து ஒன்றும் பாதியமாக நறுக்கி வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு பேர்த்துக்கு செய்கிற அளவுக்கு வந்து வெங்காயம் வந்து நறுக்கி போட்டிருக்கேன். கூடவே வந்து கொஞ்சோண்டு இஞ்சி, கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கங்க. கண்ணாடி பதத்த அளவு வ வணங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து சேர்த்துக்கங்க. நான் வந்து சின்ன சைஸ் தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி வந்து நாலாக வெட்டி போட்டிருக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து வரமிளகாய் போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் பொட்டுக்கடலை, உப்பு இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியும் ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு டம்ளர் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் மூடி போட்டு வச்சுக்கோங்க. தண்ணி சுண்டினதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து கெ கீழே வந்து அடி பிடிக்க போகுது. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், ஆட் பண்ணாலும் ஓகே, இல்லைனாலும் பரவாயில்ல. எனக்கு வந்து சட்னி செய்யும்போது தேங்காய் துருவல் ஆட் பண்ணி பழக்கம், அதனால் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அதை ஆற ஆறுனதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து போட்டதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம மிக்சியில் வந்து நல்லா வந்து மைய அரைச்சிக்கலாம். நல்லா மைய அரைச்சதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானது கடுகு, உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு கடைசியில் வந்து கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ்வை. அதை வந்து இந்த சட்னியில் வந்து கொட்டி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. நம்ம இட்லி இல்லை தோசைக்கு வந்து இது பர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சட்னியில் வந்து நம்ம புளி ஆட் பண்ணியிருக்கனால ஓரளவுக்கு வந்து புளிப்பாக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். எப்போ பார்த்தாலும் வந்து இந்த தேங்காய் சட்னி, கார சட்னி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும்.
அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.